You can now make online payments to Sri Jayewardenepura Kotte Municipal Council via GovPay.
பாதுகாக்கப்பட வேண்டும். ஆரம்ப கட்ட காற்றாலை மின்சாரத்தினாலே எங்களுடைய கடல் வளம் பாதிக்கப்பட்டிருக்கிறது. ஆயிரம் நாங்கள் ஏறெடுப்போம். இந்த நிலைப்பாடுகள் தொடர்ந்து முன்னேற்றம் அடைந்து கொண்டு வருகின்றது. வெட்கத்தை பார்க்கக்கூடாது.
வெளியேறு வெளியேறு செய்யாதே செய்யாதே வெளிவரும் வெளிவரும் உங்க
நடத்தி செல்லுவோம்.
விட்டு செல், விட்டு செல், விட்டேறு, வெளியேறு வெளியேறு.
தீவு நாசமா எங்க தீவு நாசமா?
Mannar மாவட்டம் கௌரவ ஜனாதிபதி, இலங்கை சோசலிச குடியரசு, கொழும்பு, இலங்கை. கௌரவ ஜனாதிபதி அவர்களுக்கு எல்லாம் வல்ல இறைவனின் இனிய நாமத்தில் எங்கள் வாழ்த்துக்களும் செபங்களும். எங்கள் வாழ்விடங்களையும் எங்கள் வளங்களையும் பாரிய அழிவிலிருந்து பாதுகாக்க உங்களை வேண்டுகின்றோம். கடந்த ஆண்டுகளாக பல்வேறு முயற்சிகளை நாம் சாத்வீக முறையில் தொடர்பாளர்கள் வழியாகவும் போராட்டங்கள் மூலமாகவும் பல துறை சார்ந்த அமைச்சர்கள், அதிகாரிகள் உட்பட பல அரச நிறுவனங்கள், மாவட்ட, மாகாண, மத்திய அரசின் உயர் அதிகாரிகளுடன் கலந்துரையாடியதின் மூலமாகவும் எமது நாட்டையும் எமது மாவட்டத்தையும் எமது வாழ்விடங்களையும் எமது வளங்களையும் எமது வாழ்வாதாரங்களையும் பெரும் அழிவிலிருந்து பாதுகாக்கவும் அபிவிருத்தி செய்யவும் மகிழ்வுடன் வாழவும் முயற்சிகள் பலவற்றை முன்னெடுத்து
மற்றும் கனிய மணல் அகழ்வு தொடர்பாக மக்களினது எதிர்ப்புகள் காலத்துக்கு காலம் மாவட்ட செயலகம் ஊடாக மேன்மதங்கி ஜனாதிபதி மற்றும் சம்பந்தப்பட்ட நிறுவனங்களுக்கு அனுப்பப்பட்டு வருகின்றது. மேன்மதங்கி ஜனாதிபதி நிச்சயமாக கவனத்தில் எடுப்பார் என்ற நம்பிக்கையும் இருக்கின்றது. நாங்கள் அதை உடனடியாக சமர்ப்பிக்க இருக்கிறோம்.